அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, சனிப்பெயர்ச்சி அப்படின்னு இந்த வருடம் பல முக்கிய நிகழ்வுகளை கடந்துட்டோம். அதன் தொடர்ச்சியா இந்த வருடம் இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சி அதிகமா இருக்கிறதால இந்த மாதம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த மாதமா கருதப்படுது. ஸோ இந்த மாதத்துல ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம் என்ன அப்படின்றத பத்தி இந்த கட்டுரையில பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் மறக்காம இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதம் குரு, ராகு, கேது கிரகங்களின் பெயர்ச்சியானது நடக்க இருக்கு. வருஷ கணக்குல பெயர்ச்சியாகக்கூடிய சனி, குரு, ராகு, கேது மட்டும் இல்லாம மாதம் மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில ஏழு கிரகங்களின் பெயர்ச்சியானது இந்த முறை நடக்க இருக்கு. பனிரெண்டு ராசிகளையும் இந்த பெயர்ச்சி குறிப்பிட மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தினாலும் உங்களுடைய தாக்கம் எப்படி இருக்குது அப்படின்றத தாங்க பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதின பதினொன்று ஐந்தாவது மாதம் அன்னைக்கு குரு பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுறாரு. பதினாலு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாரு. பதினாறு மே அன்னைக்கு புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாரு. முப்பத்தி ஒன்று மே மாதம் அன்னைக்கு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறாரு. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு இந்த மாதமானது நடைபெற இருக்கிற எல்லா விதமான கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால சிறப்பான பலன்களை பெறுவீங்க. மற்றவர்கள் உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு அதிர்ஷ்டங்களானது கிடைக்கும். நான்காம் அதிபதி உச்சம் பெறுவதால் உங்கள் வாழ்க்கையில சுக போகமான வாழ்க்கையா மாறலாம். வண்டி வாகனத்தில் ஆதாயம் உண்டாகும். உங்களுடைய தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் நல்ல பலன்களானது கிடைக்கப்பெறும். திடீர் பரிசுகள் கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் மூலம் நன்மைகள் கிடைக்கப்பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். சனி பதினோராவது இடத்துல இருக்கிறதால ஏற்கனவே நற்பலன்கள் வர தொடங்கி இருக்கும். தற்போது ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வர்றதால நன்மையானது மேலும் அதிகரிக்கலாம். உத்தியோகத்திற்காக முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல பணி வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். இருக்கும் நிறுவனத்திலேயே பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கப்பெறலாம். சுப காரியங்களானது நிறைவேறும். திருமண யோகம், குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொழில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான லாபமானது கிடைக்கப்பெறும். முதலீடுகள்ல லாபமானது பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஊழியர்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவாங்க.
மாற்றம் ஒன்றுதான் எப்பவுமே மாறாத ஒரு விஷயம். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையானது கிடைக்கப்பெறும். உங்களுடைய திறமையை மேம்படுத்தும் வகையில கூடுதல் பயிற்சிகளை மேற்கொள்வீங்க. பெண்களா இருந்தால் பலன்கள் இன்னும் சிறப்பானதா இருக்கும். தொழில்ல புதிய முயற்சிகளை செய்யறதற்கு இது மிகச் சரியான காலகட்டமா இருக்க போகுது. தற்போது செய்யக்கூடிய மாற்றங்களால் உங்களுடைய வாழ்க்கையானது மொத்தமா மாறுங்க. கல்வியில பிரமாதமான முன்னேற்றமானது தென்படும். உங்களின் திறமைக்கு நல்ல வெளிச்சமானது கிடைக்கும். கலை ஊடகம் துறையினர் நல்ல ஏற்றத்தை காண்பீங்க. மனதானது தெளிவாயிருக்கும். பொருளாதாரத்துல உயர்வானது கிடைக்கப்பெறலாம். வீட்டு தேவைக்கான அத்தியாவசியமான ஆடம்பரமான பொருட்களையும் வாங்குவீங்க. புறணமைப்பு உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்றதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய காதல் உறவை பொறுத்த வரைக்குமே ரொம்பவே இனிமையானதா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கலாம். குடும்பத்துடன் சுற்றுலா செல்றதும் மனம் விட்டு பேசுறது போன்றமான சூழ்நிலைகள் உருவாகும். வீண் விரயம் குறைந்து சேமிப்பானது அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால மகிழ்ச்சியானது ஏற்படும். சகோதரர் மூலம் லாபம் கிடைக்கப்பெறலாம். ரியல் எஸ்டேட், உணவுத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். தாயின் உடல் நலத்துல அதிக கவனமானது தேவைப்படுது. இரண்டாம் அதிபதி சூரியனுடன் இணையறதால உங்களின் ஆரோக்கியத்திலையும் சற்று எச்சரிக்கையோட இருக்க வேண்டிய காலகட்டம் இதுதான். காய்ச்சல், சளி ஆகியவற்றில் அலட்சியமா இருக்காம உரிய சிகிச்சையானது எடுக்க வேண்டும். பிடிவாத குணத்தை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்றது ரொம்ப நல்லது. பெருமாள் வழிபாடு மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கையுடன் செயலாற்றும் மாதமா இருக்க போகுது. எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். எந்த செயலை செய்யறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு அறிவுபூர்வமா செயலாற்ற வேண்டும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையானது ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலையை பொறுத்த வரைக்குமே வேலை சுமை அதிகமாயிருக்கலாம். உடன் பணிபுரிபவர்களின் பிரச்சனைகளால் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. கவனமானது தேவைப்படுது. தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னா கூட தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியை தள்ளி வைக்கிறது நல்லது. புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமா திகழப்போகுதுங்க. நீங்க பெருமாளை வழிபட்டா மேலும் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்றாங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் முதல் பகுதி மங்களகரமானதாகவும் அதிக வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். பெண்ணிடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீங்க. சமூகத்தில் உங்களுடைய மரியாதையானது அதிகரிக்கும். தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெறுவீங்க. உங்களின் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமானதா இருக்க போகுது. பணிகளை சரியா செஞ்சு முடிக்க முடியும். திருமண முயற்சியில சில தடைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். காதல் உறவுல எல்லா வகையான பிரச்சனைகளையுமே எதிர்த்து போரிடுவீங்க.
எதிர்காலத்துல ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கான எல்லா ஒரு தைரியமும் அதற்கான வழிகளும் இப்பவே ஆரம்பிச்சிட்டீங்க. எந்த முடிவை எடுக்கும் போதும் புத்திசாலித்தனமாக செயல்படுறது நல்லது. ஆரோக்கியத்துல முழு கவனம் செலுத்துறது நல்லதுங்க. பணியிடத்துல உங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல சரியான திட்டமிடல் ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. கடின உழைப்பும் மனோதைரியமும் உடைய உங்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறலாம். உடல் ஆரோக்கியமானது ஏற்படும். எதிர்பாலினத்தார் அவர்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்கப்பெறும். மற்றவர்களுக்கு உதவுங்கள், அது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. பணவரவு கூடும். வீண் அலைச்சல்கள், திடீர் கோபம் உண்டாகலாம். காரிய வெற்றி சித்தி கிடைக்கும். மதிப்பும் அந்தஸ்தும் உயரலாம். தொழில்ல வியாபாரத்துல ஈடுபட்டுங்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். போட்டிகள் குறையலாம். நீண்ட நாட்களா இழுபறியா இருந்து வந்த பிரச்சனைகள் முடியப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க சில விஷயங்களை தவறா புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டிய நிலை உருவாகும். வாக்கு வன்மையால் எல்லாமே நன்மையா உருவாகுங்க. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையலாம். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். பிள்ளைகளிடம் அன்பானது அதிகரிக்கும். பெண்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யறதால வீண் அலைச்சல்கள் உண்டாகும். காரிய வெற்றி, பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கலாம். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்களுடன் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாக்குவாதங்களை தவிர்த்து சாதுரியமா கையாள்றது நல்லது. வரவேண்டிய பணம் சேர்ந்து வருங்க. அரசியல்வாதிகளுக்கு நீண்ட நாட்களா வரவேண்டி இருந்த பணம் வந்து சேரும். உங்களின் பணிகள்ல பல குறுக்கீடுகள் வந்தாலும் அதை சாமர்த்தியமா சமாளிச்சு வெற்றி காண்பீங்க. மாணவர்கள் சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர்களுடைய மனசுல வெற்றி காண்பீங்க. இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. பாடங்கள்ல கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்ப அவசியமா பார்க்கப்படுது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்றத சாதாரணமா எடுத்துக்கொள்றது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கும். மனசுல இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியமானது கைகூடும். விரோதிகள் கூட உங்களுக்கு நண்பர்களா மாறலாம். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பண வரவு திருப்தி தர வகையில இருக்குங்க. கடன் விவகாரங்கள்ல எச்சரிக்கையானது தேவைப்படுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க செய்யற தொழில்ல முன்னேற்றம் காண்பீங்க. மிருக சீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டியானது குறையும். விரிவாக்கம் செய்யறது தொடர்பான ஆலோசனைகள்ல ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலம் லாபமானது கிடைக்கப் பெறலாம். மேலதிகாரிகளின் உத்தியோகஸ்தர்களுக்கும் நன்மைகள் உண்டாகும். ஆஞ்சநேயரை வியாழக்கிழமைகள் தோறும் வெண்ணெய் சாற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா மனோதைரியமானது கூடுங்க. எல்லா விஷயத்திற்குமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மனோதைரியம் திடம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. பின்னாடி எவ்வளவோ கஷ்டங்களை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டானாலும் இந்த மனோதைரியத்தை எப்பவுமே விட்டுறாதீங்க.
தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். இந்த வீடியோ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.